பிள்ளைகளை சிறுசிலிருந்து வளர்க்கணும். ஒரு தாய் ஒரு குழந்தையை வயிற்றுல சுமந்தத்துல இருந்து அந்த பிள்ளைக்கு சீரான நேரான வழியை காட்டணும். எங்க ஆசனை கழுத்துல வச்சுட்டு பிள்ளைக்கு ரோட் காட்ட சொல்றீங்க? நல்லா தானே இருந்தீங்க, தலைப்பட்ட வளர்க்கல. ஒரு புள்ள வயிற்றுல இருக்கும் பொழுது நேரான ரோட் காட்டணும். உம்மா குர்ஆனை கூடுதலாக ஓதினா அந்த புள்ள சிறுசுல குர்ஆனுடைய இல்ம கற்றுக்கொள்ளும். அந்த உம்மா கூடுதலா நாடகம் பார்த்தா அந்த பிறந்த போல அந்த புள்ள கட்டுப்படாது. அது பெருசாக உம்மாக்கு வளர்த்த நாடகத்துடைய விபரீதம் காலால உம்மாக்கு அடிச்சா மூத்தாக மாட்டான். அளவு கடந்த நாடகம் பார்ப்பீங்கடா, அளவு கடந்த படம் பார்ப்பீங்கடா, உங்களோட கழுத்துக்கிட்ட கையை வச்சு நெருக்காம கூட மாட்டான். அப்துல்லா ஏ கடை போயிட்டு வா, எனக்கு உடனே சொல்லுவான் சலாம் அலைக்கும் வலைக்கும் சலாம், அந்த மாதிரி சொல்லுவான். அப்துல்லா ஏ இறைச்சி வாங்கிட்டு எனக்கு அதை வந்து வீசிடுவான், எனக்கு நீங்க ஏன் பார்த்த நாடகத்துடைய விபரீதம் உடனே வெளியாகும். எவ்வளவு குர்ஆன் உருவாகும் அவ்வளவு குர்ஆன் உண்டாகும். எவ்வளவுக்கு அந்த பிள்ளை மாற்று மதத்தவன் வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கொண்டு நீங்க பிரித்து போடுங்க, சின்ன சின்ன மனமாறி உள்ளத்துல போடுங்க, அப்ப நல்லா இருக்கும், புள்ள நல்லா அவன் சொல்றான். நல்லதுதான் சொல்றதுல வித்தியாசமா சொல்லல, நல்லதுதான் சொல்ற. அதான் அவனும் எடுக்கிறல்ல, எடுத்தா நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும், எடுத்தா எடுக்கிறல்ல. பானாதி பாதா வேரமணி சிக்காபதம் நல்லா சொன்னா ஓல பதம் சமாதியாமி சாது சாது மத்தவங்க சொல்லுவாங்க. பணேதி பாத்த அந்த பாதாவ நுகரன் உயிருள்ளவைகளை ஒன்று செய்யவான். அதை பாட்டு வச்சு நல்லா படிச்சா நல்லா தாண்டிப்பான். அப்படி ஓத சொல்லி அவங்களோட முகத்துல உள்ளது சிந்தனை. போன நோம்புல ஒரு பொம்பளை வந்து அழுதுட்டு போறா, எங்கட மாப்பிளைக்கு மகளுக்கு ஆக்கின சாப்பாடு சூறா இல்லைன்னு சொல்லி இழுத்ததுதான் எங்க மாமி இந்த கழுத்துல சோகப்பாய்க்கிற அவர் பிடிச்சி முந்தாண்டில தூக்கி விட்டாரு. இங்க பாருங்க, நோம்புல போன நோம்புல சூறான சாப்பாடு இல்லாத பொம்பளோட கழுத்தை இறுக்கி விட்டுட்டார். மாப்பான அவனோட மாப்பிள்ளை நோமாறி மாறி வந்து கஞ்ச வாங்கிட்டு போறான். இன்றைக்கும் இருக்கான், பேர் சொல்ல விருப்பம் இல்லை, வந்து வாங்கிட்டு போறான். நோம்பே தான் நடிச்சுட்டு போறான். போன போக்குல கதவை சாத்திட்டு சாரத்தை இழுத்து விட்டு குடினா டக்க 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 அடிச்சுட்டு புலவர் மகளுக்கும் பொம்பளைக்கு கொஞ்சம் வச்சேன். அவ்வளவுதான் அவன் அசரு புற குடிச்சு இன்றைக்கு என்ன கண்காணின்னு சொன்னான். இவனுக்கு கஞ்சில உப்புணும் நஞ்சு நஞ்சு திட்டவான மாதிரி அழுகிற வேலை. அதனால சரியான மேலான சகோதரிகளே, நல்ல முறையில வளர்க்க வேண்டியது வளர்த்திக்கிறாங்க. ஆனா இப்ப எல்லாம் ரோட் மாறிட்டால சிக்கல். சின்ன புள்ள இவன் இந்த இப்பதான் கொஞ்சம் நல்லா நடக்கிறான், இப்பதான் கொஞ்சம் நல்லா நடக்கிறான். போன வருஷமும் நடந்துக்கல கொஞ்சம் எடை ஆயிடுச்சு. கேட்டு பார்க்க பிறந்த நாள்ல இருந்து மொண்டசரி போகாட்டிலும் அடிச்ச பம்பச கலட்டவே இல்லை.
ஒரு புள்ளைக்கு வாய் பேசக்கூடிய ஒரு புள்ளைக்கு பம்பஸ் போடுறது ஹராம். ஒரு ஆகுமான ஒரு பிரயாணத்துக்கு, ஆகுமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஆகுமான ஒரு கூட்டத்துக்கு, ஒரு மஸ்ஜிதுக்கு, ஒரு ஃபிக்ஹ் கிளாஸுக்கு, ஒரு தஸ்பீஹ் தொழுகையோ, ஒரு பயான் மஜ்லிஸோ, ஒரு நல்ல விடயத்துக்காக அழைக்கப்படும் பொழுது அந்த பொம்பளை அந்த புள்ளைய பம்பசத்தை போட்டு போறது கூடுமே தவிர, அவக்கு ராவடிய போட்டு பகல் புல்லா போட்டு பழுதான பெண்ணாம் பெரிய ஒரு முட்டுக்க தேங்காய் மாதிரி தூக்கிட்டு ஒரு புள்ள வருது. நான் பார்த்தேன், என்ன பின்னால வெள்ளை கோழி உண்டா, முட்டை கோழியா, கோயில சொன்னா கொண்டு இல்ல. அப்ப என்ன கோழி ஒன்றை வச்சு கட்டிக்கிறதா? எனக்கு அப்படித்தான் விளங்கி, கோழியில சிறகு மாதிரி பின்ன கலப்பவர் ஒன்று மாதிரி. அதுல நான் நினைச்ச கோழியை பின்னுக்கு வச்சு கட்டிய இல்ல, அதுக்கு நேற்று பெஞ்ச சிறுநீர், நேற்று கழிச்ச மலம், அதுக்கு பிறகு கழிச்சது, அதுக்கு பிறகு கழிச்சது, அடுத்த நேரத்துக்கு பிறகு கழிச்சது, ரெண்டு மட்டும் கழிச்ச மலமும் 3 நாள் மட்டும் கழிச்ச சிறுநீரும் அந்த புள்ள இன்னும் உம்மா அவட வேலையை முடிச்சலையா பின்னாங்கோப்ப கழுகி வாசலை கூட்டினது போறதான புள்ளோட பம்பச கலெக்டர். அதுதான் இந்த அம்மா படிச்ச கேம்பஸ். என்ன நியாயம்? அதான் அந்த உம்மாக்கு நான் சொல்றேன், மனுஷோ, அந்த உம்மாக்கு பிடிச்சாதான் பிடிக்கும், அடிச்சா அடிங்கோ, கையை காலை கட்டி வச்சாட்டி கொண்டு கொள்ளுங்க. என்ன என்ன இன்றைக்கு நீங்க கொள்ளணும். ஆனா நான் திருப்பி அடிப்பேன். நான் உங்களை திருப்பி அடிச்சா அன்னைக்கு நான் மூத்தானா சகித் இல்லை. அடிச்சாளா ஐயோ அடிச்சா அடிச்சா அடிச்சான்னா சகித் இல்லை. அடிச்ச நானும் அடிப்பேன், திருப்பி அடிச்சுட்டு தான் மூத்தாவும். அப்ப சரி விஷயத்துக்கு வரும். ஆக சங்கையான மேலான சகோதரிகளே, தாய்மார்களே, ஒரு பிள்ளைக்கு பம்பச போடுறது இருக்குதே, அது ஒரு தேவைக்கேற்ற மாதிரி அல்லாமக்கி முழு நாளும் ஒரு வாய் பேச இயலாத பிள்ளைக்கு போடக்கூடிய அந்த பொம்பளைக்கு இந்த மாப்பிள்ள ஒரு பம்பச போட்டு கட்டி விட்டுருங்க. கட்டிட்டு சொல்லுங்க, நோனா நானா சொல்லுவோம், நோனா என்ன நானா சொல்லுங்க, உங்களுக்கு சிறுநீர் முடுக்குதா? ஓ பேஞ்சுக்கோ. மரான் முடுக்குதா? ஓ பேஞ்சுக்கோ. டாய்லெட் முடுக்குதா? ஓ ஒருக்க சரி கழிச்சுக்கோ. இப்ப ரெண்டும் சிறுநீரும் ஒரு மலமும் வந்துட்டா? ஓ அதுக்கு போல இன்னும் ஒருக்க சிறுநீரை கழிச்சுக்கோ. ஓ இப்ப முற்றத்துல இரு எலும்பு, முத்து எலும்பு, இரு எலும்பு, வேலை செய். இப்ப சட்டப்படி சட்டப்படி எங்கனால நீக்காகும் வச்சுக்கோ. இப்ப வாங்கலை போயிட்டு வரோம் கண்டிக்கு. என்னத்துக்கு பெண்ணால போய் ஏதாவது ஒரு உங்களுக்கு எனக்கு அவங்க சொல்லி கையை காட்டி வச்சுட்டீங்க. எத்தனை மட்டும் தெரியுமா நான் பேஞ்சிட்டீங்க, எத்தனை மட்டும் தெரியுமா கழிச்சிட்டீங்க. பைத்தியமா உங்களுக்கு? இன்றைக்கு என்ன விட்டுருங்க தலா பம்பஸ்ல ரெண்டு மட்டும் பேஞ்ச மூத்திரமும் ஒரு மலம். அடுத்த நாள் கொடுத்துட்டு நீங்க இன்றைக்கு தந்துதானே நானா வாங்கும், நீங்களும் மூத்திரம் பெய்ங்கோ, ஒண்ணுக்கு ரெண்டு மட்டும் பெய்ங்கோ, இன்னொரு மலம் கழிங்கோ, பயணம் போங்க, பைசிக்கிள் ஏறிங்கோ, பள்ளிக்கு அங்க போங்க இங்க போங்க. இப்ப வந்தா கிட்ட வாழ என்ன மதிச்சு நானா இப்படி எப்படி அது எப்படி பேச வேணாம். இவ்வளவு நேரம் பேசினது நல்ல மாசம். நீங்க பேசுற பேச்சு பீ பேச்சு.
நீங்க பேசுற பேச்சு நல்ல பேச்சு. யாரு சொல்ல போறோம் உங்கள்ட்ட? அந்த மாதிரி ஏன் கண்டுட்டு, நான் ஒரு நாள் கண்டுட்டு வல்லாஹி என் கண்ணால கண்ணீர் வந்துச்சு. அந்த பாலம் எனக்கு தெரியாது, சேட்டு போட்டு இல்ல, அது 8 மணி 9 மணியை போல இரவு போட்ட பம்பசோட போகும். நான் தானே சொன்னேன், பொய்லஸ் கோழியோட போகிற மாதிரி தொங்கிட்டு கரண்ட் போக போகுது. அதுவும் நாங்க இருக்கிறதுக்கு வருது, குப்பத்துக்கு ஏறுது இருக்குது. இப்ப நான் எழுப்பிட்டேன், கஸ்துல போனதை அவர் கேட்டார், நீங்க எங்க கஸ்துல இருந்தீங்க? இந்த புள்ள இந்த மாதிரி தான் எப்போ இல்லை வேற லைஃப் வந்துடும், எனக்கு சரி வர நான் எழுப்பி நின்றுட்டேன். அநியாயம் தான். நான் சொல்ல வந்தேன் என்னன்னா, மலம் ஜலம் வெளியான ரெண்டு துவாரமும் இருக்குது. அந்த ரெண்டு துவாரத்தினூடாகவும் இந்த மலம் ஜலமுடைய கிருமி மறுபடியும் சேர்ந்து சில நாள் போனா அது மாதிரி சில மணித்தியாலம் போனா உங்களுக்கு இது பயானுக்குள்ளே மறந்து சொல்லவா, உங்களோட பம்பு மரத்துல வெள்ளை பூச்சிக்கா நீங்க மருந்து அடிச்சு பாத்தீங்களா? சாகல அரிசி அரிசிக்கு அரிசி கழுவின தண்ணியை போத்துல போட்டு மூடி வச்சு 4-5 நாளைக்கு புறம் எடுத்து அடிங்க, முழு பூச்சி செத்து போயிடும். அரிசி கழுகின தண்ணி, அந்த அரிசி தின்ன சோறு பம்பசு. எப்படி சொல்ல வரேன் என்னன்னா, இப்படி இப்படி வச்சுட்டு இருந்தா இது எவ்வளவு கிருமியா மாறும், எவ்வளவு எஃபெக்டா மாறும். அதனால அந்த உம்மாவும் தௌபா செய்யறதுக்கு போத இந்த புள்ளைகள் வந்து இந்த மகன் சின்ன காலத்துல தெரியாம உனக்கு இப்படி மலத்தை ஜலத்தை பத்து போட்ட மாதிரி வச்சு காட்டிட்டேன்டா 5 வருஷமா, என்ன மன்னிச்சுட்டா மகனேன்னு சொல்லி நீங்க மன்னிப்பு கேட்காத வரல உண்மையாக நாளை கியாமத்துல கூப்பிட்டு நிப்பாட்டுவார். இது ஃபேஷன் ஆஃப் the ஜாஹிலியா. எங்களோட உம்மம்மட காலத்துல ஒரு பம்பஸ் கட்டல்ல. எனக்கு நாலஞ்சு புலவலிக்குது. நானும் உங்களுக்கு இன்றைக்கு சொல்றேன், எங்கட மனைவிக்கு நான் சொல்லி கொடுத்ததை சொல்றேன். என் ஒரு மகன் வந்தீங்க தீனியால ஒரு பிள்ளை உதாரணம் சொல்றேன். ஒரு பிள்ளைக்கு பம்பஸ் போடவே இல்லை. ஏன் போடணும்? போட்ட இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு போற நேரம் வந்ததோட காலத்து அவன் இருக்க மாட்டான். அதை போட்டு பழக்கம் இல்லாததுல அந்த பம்பஸ் அந்த புள்ள சிறுநீரை கழிக்கவும் மாட்டான். பழக்கம் இல்லை, எங்கேயாவது கலட்டித்தோட போய் அது பிள்ளைக்கு உயிரோட வச்சு ஒரு நரக வேதனை கொடுக்கறது போல மறந்துடாதீங்க. அதனால எந்த தாயோ தகப்பனோ இந்த பிள்ளைக்கு முதலாவது இந்த புள்ளட படுக்கிற துவா, எழும்புற துவா, பள்ளிக்கு போற துவா, வார துவா, டொய்லெட் போற துவா, வார துவா, சாப்பிடுற துவா, முடிஞ்சதுக்குள்ள துவா, சலாம் சொல்றது, இப்படியான பழக்க வழக்கங்கள் 7-8 வயசாகாட்டும் உம்மட பொறுப்பு வாப்பட பொறுப்பு என்பதை மறந்துடாதீங்க. அதுக்கு முன்னால் அந்த பிள்ளைய வேற வேற விஷயத்துல போட்டு மாட்டிடாதீங்க. ரஹ்மத்துடைய மலக்கு பிள்ளைக்கு.